ஒரு கேள்வி இப்போ.
ம்.
நீங்க இன்னும் ஊடகத்துறை பயன்படுத்த ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? எந்த ஒரு டிவிஷனுமே அதனுடைய தாக்கம் இன்னமும் துவங்கலையா? Any branch?
S, அது வந்து எனி யா, ஐ சி.
அப்படின்னு?
இப்போ A.I. வந்து ரெண்டு விதமாக வந்து நான் பயன்படுத்துகிறேன். ஒன்று வந்து டு கிரியேட் கான்டென்ட். ஓகே, அதை வச்சு நான் வந்து ஒரு ஒரு செய்தி எழுதுறேன், ஒரு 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 உரையை வந்து ஆடியோ வடிவில் கொடுக்குறேன், அது வந்து ஒரு வீடியோ வடிவில் கொடுக்குறேன், அனிமேஷன் வடிவில் கொடுக்குறேன்.
எஸ். ம்.
இது ஒரு ஏரியா. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊடகங்கள் வந்து ஆல்ரெடி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, ஒரு சின்ன அனிமேஷன், ஒரு சின்ன கிராஃபிக்ஸ், ஒரு ஒரு இன்னைக்கு மழை வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சின்ன நீரின் கொள்ளளவு இந்த ஏரியில் உள்ள வந்துருச்சு, குறைஞ்சிருச்சு, ஏறிடுச்சு அப்படின்றதுக்கு வந்து ஒரு கிராஃப் ரெடி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
ஆனால் A.I. உடைய பயன்பாடு என்பது not only for creativity, okay, not only to enhance your creativity, அது வந்து நம்மளுடைய வேலையை வந்து எல்லா வகையிலையும் குறைக்கணும். ஸோ எந்த ஊடகமாக இருந்தாலும், பத்திரிகையாக இருந்தாலும், வானொலியாக இருந்தாலும், தொலைக்காட்சியாக இருந்தாலும், கிரியேட்டிவிட்டி ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் அட்மினிஸ்ட்ரேஷன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
நான் அன்னைக்கு வந்து ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கிறேன், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான் ஆரம்பிக்குது. அவங்க வந்து என்னோட ரெஸ்யூமை படித்து பார்க்கறதுல இருந்து, அதை கொண்டு போய் அவர் வந்து வேலைக்கு செலக்ட் பண்ணுறதுலேருந்து, அவருக்கு என்னென்ன பொறுப்புகள் அந்த அலுவலகத்தில் இருக்குன்னு அவர் கொடுத்ததுலேருந்து, அவரை எந்தெந்த டிபார்ட்மெண்ட் கூடலாம் லிங்க் பண்ணும்போது லிங்க் பண்ணி அவருக்கு அந்த வேலையை புரிய வச்சு அந்த வேலையை எக்ஸிக்யூட் பண்ணுற வரைக்கும் ஒரு ஆளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆஃபீஸில் 500 பேர் இருக்காங்களா, அந்த 500 பேரும் அந்த கோஆர்டினேட் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து.